Bakthi Oli channel நேயர்களுக்கு வணக்கம். இப்ப ஒவ்வொரு ராசியை பத்தி ஒவ்வொரு வாரம் பேசிக்கிட்டு இருப்போம். இந்த தடவை பேச போறது நம்ம பார்க்கிற பொருட்களினுடைய குறியீடு. நம்ம போன்ல ஒரு நம்பர் பாக்குறோமோ இல்லையோ, அந்த ஒரு பிக்சர், அதாவது ஏதாச்சும் ஒரு படம் நம்ம கண்ணு முன்னால நின்றுட்டு போகும். அந்த படத்தினுடைய குறியீடுகளால் நம்மளுக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும், எதெல்லாம் நம்மளுக்கு லக்கை தரும் அப்படிங்கிறது. பொதுவாக நம்ம டிபியை அதிகமா வச்சுக்கிட்டு இருப்போம். நம்ம டிபி வைக்கிறது என்னன்னா, நம்மளுடைய தோற்றத்தை வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உருவத்தை மற்றவங்க பார்க்கும்போது அது கந்திஷ்டியாக மாறினாலும் அது உங்களை புகழின் உச்சாணிக்கு கொண்டு செல்லும். எத்தனை கண்கள் உங்களை நோக்குதோ அத்தனை கண்களின் பார்வைகளில் நீங்க உயர்வான இடத்துக்கு, சில கண்கள் இதா இருந்தாலும் சில கண்களில் அழகா இருக்கா அழகா இருக்கான்னு சொன்னாலும் அழகு மேம்பட்டுக்கிட்டே போகும். அதே போல் இவங்களுக்கு என்ன பெரிய பணக்காரங்க அப்படி சொல்லும்போது பணத்தின் அளவு கூடும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அவங்க எண்ணங்கள் உங்க முகத்தை பார்த்து என்ன பதிய வைக்கிறாங்களோ அது உங்களை உருவாகப்படுத்தும். அதனால முதல்ல நம்ம போன்லயோ மற்ற எதுலயோ அடிக்கடி உங்க முகத்தை பார்க்கும்படியான ஒரு பிக்சரை உருவாக்கிக்கோங்க. அது ஸ்டேட்டஸா வச்சுக்கலாம், இல்லாட்டா உங்களுடைய டிபியில உள்ள ப்ரொஃபைலா வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொதுவாக நான் எப்பவுமே என்னுடைய ப்ரொஃபைல வச்சுக்குவேன். அதிகமாக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னால என் கணவருடைய புகைப்படம் நானும் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தது. எனக்கு அந்த அந்த நினைவுகள் மீள முடியாமல் அப்படியே இருக்கிறதுனால அடுத்த இது மூமெண்டே கொடுக்காம அந்த சோகத்தினுடைய வடுவை மட்டும் எடுத்துக்கொள்ளும் போல் இருந்தது. அதுக்கப்புறம் நான் என் டிபியை மாத்தி என்னை நான் பார்க்கணும், அப்பதான் நான் இதுல இருந்து மீளணும், கண்டிப்பாக மீளணும், கண்டிப்பாக மீண்டாதான் அடுத்தடுத்த இதுக்கு நம்ம உயர முடியும். ஆனா நம்ம மகிழ்ச்சியான போட்டோஸ்கள், நம்ம அழகான போட்டோஸ்களை எப்பவுமே டிபியா வைப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முதலில் உங்களோட டிபியில உங்க போட்டோஸ் வைக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்தால பாத்தீங்கன்னா, இப்ப மேச ராசிக்காரர்களுக்கு எந்த போட்டோஸ் வச்சா டிபில வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, மேச ராசிக்காரர்களுக்கு குதிரையினுடைய சிம்பிளை டிபியாக வச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிம்பேன். குதிரையினுடைய சிம்பிள் எப்படி இருக்கணும்னா, ஒரு பசும் புல்வரி தரை மாதிரி இருக்கணும். அதுல ஒரு வெள்ளை குதிரை ஓடி வருவது போல் இருப்பது மிக சிறந்ததாக இருக்கும். ஏன் குதிரை சிம்பிள் அங்க வைக்கிறோம்னா, முதல்ல மேசராசிக்காரர்களின் மேசராசி தான் உயிரின் துவக்கம். இந்த பூமிக்குள் நுழைவதற்கு நான் உயிரின் துவக்கம். இந்த உயிரின் துவக்கம் தொடங்கிய நாள் ஆத்மநாயகன் ஓட்டம். இந்த ஆத்மநாயகன் மேசராசியில் ஓடுவது நம்மளுடைய சிவபெருமான் பூமியை படைச்சிட்டு அந்த பூமிக்கு உலா வரும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பூமிக்குள்ள நுழையும் போது குதிரை வாகனமாக வெளியே வந்தாரு அப்படிங்கிறது. அந்த உயிரின் துவக்கம் முதலில் குதிரை தான், அதுவும் நிலப்பரப்பில் அப்படிங்கிறதுனால நம்ம மேச ராசிக்காரர்கள் வந்து குதிரையினுடைய துவக்கத்தை வைத்து அது வந்து சுற்றுனாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால குதிரையை வந்து சிம்பிளாக வைப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் குதிரை மட்டும் தான் வைக்கணுமா அப்படிங்கிறது இல்லாம நம்ம வந்து செம்பருத்தி பூ, அந்த பூவை வந்து சிம்பிளாக வைக்கலாம். பூக்கள் செம்பருத்தி பூக்களை வைக்கலாம் அப்படிங்கிறது. இயற்கை அலங்காரத்தை இயற்கை அழகு நிரம்பிய ஒரு காட்சி வைக்கணும்னா நம்ம வந்து பூக்கள் நிறைந்த ஒரு பூக்களாக பூத்திருக்கும் மரங்கள்லாம் பூத்து பூத்து அப்படியே ஒரு காடுகளில் பூக்கள் நிரம்பிய காடுகள் மாதிரி இருக்கணும். அந்த காட்டினுடைய தன்மை உள்ள புகைப்படத்தை வைக்கலாம் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அதாவது காடுகள்னா மலை மேல் இருக்கிற காடு, கொல்லிமலை காட்டில் பூக்கள் உள்ள காடாக இருக்கும். அந்த காட்டில் உள்ள பூக்களுடன் இருக்கிற மலைகளும் பூக்களும் நிரம்பிய ஒரு காடை வந்து எடுத்து வச்சீங்கன்னா அது உங்களுக்கு டிபியாக வைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இயற்கை சார்ந்ததில் காடுகளும் பூக்களும் நிரம்பியதாக இருக்கணும். உயிரினங்களில் நம்ம வந்து என்ன குதிரையை வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு பிறகு பூக்களில் வந்து ரோஜா பூவை வைக்கலாம் அப்படிங்கிறது. அப்புறம் பாத்தீங்கன்னா மனிதர்களில் யாரை வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தை, அதாவது எதுவும் அறியாத சிரிக்கிற குழந்தை, வெகுளியான குழந்தை பருவ இதை வந்து வைக்கலாம். அதாவது குழந்தைன்னா பிறந்த குழந்தையுடைய பக்குவமான ஒரு குழந்தை இருக்கும்ல, அப்படி பெட்ல படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி, இல்லாட்டா நடக்காது ஆனா குப்புற விழுந்த குழந்தை, அந்த மாதிரி குழந்தை போட்டோஸ நீங்க டிபில வைக்கலாம். அப்போ உங்களுடைய டிபில வந்து எதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குதிரையை வைக்கலாம், குழந்தை போட்டோஸ் வைக்கலாம். குழந்தைன்னா உட்கார்ற குழந்தை கிடையாது, குப்புற விழுற மாதிரி உள்ள குழந்தை போட்டோஸ வைக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செம்பருத்தி பூக்களை வைக்கலாம். இயற்கைகளில் நம்ம வந்து என்ன வைக்கலாம்னா அந்த மலை சார்ந்த இடத்தில் பூக்கள் நிரம்பிய பூக்கள் நிறைந்து இருக்கும் பகுதியை வைக்கலாம். இது போக உங்களுடைய இதுல வந்து கோணம் போல ஒரு சிம்பிள் இருந்தால் கோணம் முக்கோணம் போல் மேல் நோக்கிய கோணம் சிம்பிளையும் நீங்க பயன்படுத்தலாம். அப்ப எவ்வளவு பெரிய இதெல்லாம் மேசராசிக்காரர்கள் பயன்படுத்தினாங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மட்டும் இல்லாம நிறைய இடத்தில் வெற்றி வாய்ப்புகளும் உங்களை சுற்றி இருக்கும். சரி, இதெல்லாம் சொன்னீங்க, எனக்கு இறைவனுடைய பெயரை சொல்லி எனக்கு சொல்லலையேன்னு கேட்பீங்க. இறைவனாக இறைவன் போட்டோன்னா நம்ம பாலக முருகன் நல்லா சிரிச்சுக்கிட்டு வாயில் இப்படி கை வச்ச மாதிரி இருப்பாங்க இல்லையா, அந்த பாலக முருகருடைய போட்டோஸ் வச்சாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால பாலக முருகர் போட்டோ மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து சிவன் வந்து லிங்க வடிவில் இருப்பது மிக சிறந்த அற்புதமானதாக இருக்கும். சிவன் லிங்கத்தை விட சிவன் வந்து என்னன்னா குதிரையில அப்படி ஓடுற மாதிரி இருக்கிறதுனாலும் நல்லா இருக்கும். சிவன் குதிரையில அப்படி வர்ற சீனும் நல்லா இருக்கும். காளையை விட குதிரையில் ஏறி வருவது உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால மேசராசிக்காரர்கள் முருகரை வைக்கலாம், சிவன் அம்சத்தை வைக்கலாம். எக்காரணத்து கொண்டும் உங்களுடைய முருகர் இந்த போட்டோஸ்களில் கருநீலம், கருப்பு இந்த நிறங்கள் வந்து வரக்கூடாது. உங்களுடைய போட்டோஸ் நீங்க வைக்கிற டிபில கருப்பு, கருநீலம் இதெல்லாம் வராம மாதிரி பார்த்துட்டு வச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த போட்டோஸ் வந்து ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். அதனால இதையெல்லாம் வைத்து இந்த போட்டோ உருவாக்குனீங்கன்னா இது வந்து இதை வந்து அடிக்கடி நீங்க பார்க்கும்போது அதே போல் உங்களை யாராச்சும் பார்க்கறதுக்கு நினைக்கும் போதும் அது ரொம்ப பாசிட்டிவாக வசீகரிக்கும் தன்மையுடனும் இருக்கும். உங்க ப்ரொஃபைலை யாராச்சும் திறந்து பார்க்கும்போது அது ரொம்ப உங்களுக்கு லக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது என்னன்னா உங்களுடைய சுயரூப படத்தை பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கலைஞனும் தன் முன்னேற்ற பாதை அடையணும்னா அவன் பிரபலம் அடையும் போதுதான் முன்னேற்றத்தை அடைகிறான். தன்னை பிரபலமாக்க நம்ம முகத்தை ஒரு 4-5 பேராச்சும் பார்க்கணும். நம்ம கூனி குறுகி வீட்டுக்குள்ளே இருந்தா நம்ம முன்னேற்றத்தை தன்மையை அடைய மாட்டோம். அதனால சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என் புகைப்படம் வெளியில தெரிஞ்சுட்டா கந்திஷ்டி ஆயிரும், அதனால நான் புகைப்படத்தை வெளியில வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை. உங்க புகைப்படத்தை வைப்பதினால் உங்களுடைய இது வந்து போல்டு ஸ்ட்ராங்கா நீங்க வெளியில தெரியுறீங்க, நீங்க எதை வந்தாலும் ஃபேஸ் பண்ண ரெடியா இருப்பீங்க அப்படிங்கிற தன்மையை வெளிக்காட்டும். அவ்வளவு சீக்கிரம் உங்களை எளிதில் நெருங்க மாட்டாங்க. ஆனால் ஈஸியாக நீங்க மனதை பறி கொடுக்கிற தன்மையிலும் வரக்கூடாது. இதுதான் இந்த ப்ரொஃபைல் வைக்கும் போது கவனமாக இருக்க வேண்டியது. அதனால முதல்ல உங்க ப்ரொஃபைலை வைங்க, அதுக்கப்புறம் நான் சொன்ன ப்ரொஃபைல்களை நீங்க பயன்படுத்தலாம். இது வந்து உங்க ஸ்கிரீன்ஷாட்டாக இந்த ஸ்கிரீன் சேவராக வச்சுக்கலாம், இல்லாட்டா உங்களுடைய கம்ப்யூட்டர்ல வச்சுக்கலாம், இல்லாட்டா உங்க வீட்டினுடைய இதுல கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் வைக்கும் போது உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களும் வெற்றிகளும் வந்தடையும். நன்றி, வணக்கம்.